குழந்தை பாக்கியம் இல்லாத காந்தாரிக்கு வியாசரின் ஆசையால் நூறு ஆண்மகன்களையும் துஷலா என்ற பெண் குழந்தையையும் பெற்றெடுத்தார். அதே சமயம் காந்தாரி தனது கணவன் துரதராஷ்டிரருக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்க சுகதா என்ற பணிப்பெண்ணை நியமித்திருந்தார். துரதராஷ்டிரன் மூலமாக பணிப்பெண் சுகதா ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அவர்தான் யுயுத்சு. thuriyothanan பிறந்த அதே நாளில் பிறந்தவர்தான் யுயுத்சு. துச்சாதனன் மற்றும் பிற கௌரவர்களை விட மூத்தவர். திருதராஷ்டிரரின் சகோதரரான விதுரரும் ஒரு பணிப்பெண்ணிற்கு பிறந்தவர்தான். ஆனால் கௌரவர்களின் பக்கம் இருந்தாலும் அவர்களுடன் சேராமல் தர்மத்தின் பக்கம் நின்றவர். மிகவும் நல்லவர். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தவர். அதே போல் யுயுத்சுவும் நல்ல குணங்களை பெற்றிருந்தார். அவரும் விதுரரை போல தனது மனசாட்சிப்படி நடந்தவர். கௌரவர்கள் பக்கம் இருந்தாலும் கௌரவர்களின் செயல் அவருக்கு துளியும் பிடிக்கவில்லை. குருஷேத்திர போர் ஆரம்பித்தது. போர்க்களத்தில் பாண்டவர்களின் படைகள் ஒருபுறமும் கௌரவர்கள் படைகள் எதிர்ப்புறமும் நிற்க, அந்த சமயத்தில் அர்ஜுனன் தனது தேரோட்டியான கண்ணனிடம், கண்ணா, நூறு கௌரவர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்கள் தானே என்று கேட்டார். அதற்கு மர்ம புன்னகையை உதிர்த்த கண்ணன், நூறு கௌரவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது சரியில்லை அர்ஜுனா, கௌரவர்களில் நூறு பேர் அழிக்கப்படுவார்கள் என்பதே சரி என்றார். மாயக்கண்ணனுக்கு தெரியாதது எதுவும் இல்லை அல்லவா? ஆட்டுவிப்பவனும் அவனே, ஆடுபவனும் அவன்தானே. கண்ணனும் அர்ஜுனனும் பேசிக் கொண்டிருக்கையில் போர்க்களத்தின் நடுவில் வந்த தர்மர், வீரர்களே, தர்ம யுத்தம் தொடங்க இருக்கிறது. இப்பொழுது இருதரப்பு வீரர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் தருகிறோம். இரு அணிகளிலும் எந்த அணியில் தர்ம நெறி அதிகம் உள்ளது என்று நீங்கள் எண்ணுகிறீர்களோ அந்த அணிக்கு வீரராகிய நீங்கள் போகலாம் அல்லது வரலாம். அதற்காக நாங்கள் உங்களை தண்டிக்க மாட்டோம். இது யுத்தத்தின் கோட்பாடு என்றார். பாண்டவர்களின் பக்கத்திலிருந்து ஒரு தேர் கூட கௌரவர்களின் பக்கம் போகவில்லை. அதே சமயம் ஒரே ஒரு தேர் மட்டும் கௌரவர்கள் பக்கத்திலிருந்து பாண்டவர்கள் பக்கம் சென்றது. அது வேறு யாருமல்ல, யுயுத்சுதான். யுயுத்சு பாண்டவர்களின் பக்கம் சென்றதை கண்ட துரியோதனனுக்கு கோபம் தலைக்கேறியது. கையில் இருந்த வாளால் அவனை வெட்டிவிட துடித்தான். அச்சமயம் பீஷ்மர் துரியோதனனிடம், துரியோதனா, அவசரப்பட்டு போர் விதியை மீறாதே, போர் தொடங்கட்டும், அவன் கதையை நம் வீரர்களை முடித்து விடுவார்கள் என்று அவனை சமாதானப்படுத்தினார். யுயுத்சுவின் தேர் பாண்டவர்கள் பக்கம் வந்ததைக் கண்டு பாண்டவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். காரணம், யுயுத்சுதன் ஒரு சாதாரண படை வீரன் அல்ல. ஒரே சமயத்தில் அறுபதாயிரம் போர் வீரர்களை அழிக்கும் ஆற்றல் பெற்ற அதிரதி. இப்படிப்பட்ட ஒரு போர் வீரன் பாண்டவர்கள் பக்கம் வந்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சிதானே. அச்சமயம் அர்ஜுனனிடம் கண்ணன் ஒரு செய்தியை கூறினான். அர்ஜுனா, இனி யுயுத்சனின் உயிரை காப்பது என் கடமை என்றான். அதை கேட்ட அர்ஜுனன், கண்ணா, நீ காரணம் இல்லாமல் இப்படி கூற மாட்டாய். அப்படி என்ன யுயுத்சனின் மேல் உனக்கு இத்தனை அக்கறை என்று கேட்டான். அதற்கு கண்ணனோ, யுயுத்சு உங்கள் சிறிய தந்தைக்கு பிறந்திருந்தாலும் பணிப்பெண்ணின் மகன் என்பதால் உடன் பிறந்தவர்களால் இவன் அலட்சியமாக நடத்தப்பட்டான். மேலும் விதுரரை போல் தானும் தர்ம சிந்தனைகள் சென்றதும் கூட மற்றவர்கள் இவனை வெறுக்க காரணமாயிற்று. அர்ஜுனா, கவனத்தில் கொள். தர்மத்தின் பிரகாரம் நடப்பவர்களை நான் கைவிடுவதில்லை. அதனால் இவன் உயிர் காப்பது எனது கடமை என்றான். அதேபோல் யுத்தம் முடிந்ததும் உயிர் பிழைத்த பதினோரு வீரர்களில் யுயுத்சுவும் ஒருவர். திருதராஷ்டிரன் மறைவுக்கு பிறகு தன் தந்தைக்கு பித்ருக்கடன் செய்தார். அதன் பிறகு நீண்ட காலம் ஆட்சி புரிந்து அர்ஜுனனின் பேரனும் அபிமன்யுவின் மகனுமாகிய பரீட்சித்திடம் தனது நாட்டை ஒப்படைத்தவர் யுயுத்சு.